வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்மளோட கார்த்திகை மாதத்தின்சிறப்புகள் பகுதி4 ஏற்கனவே 2 பகுதி பார்த்துருக்கோம். அந்த 2 பகுதியுமே நான் அட்டாச் பண்ணுறேன். இப்போ பகுதி 3ல் நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் நாம் பார்க்க போகிற முக்கியமான நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கார்த்திகை மாதம் சோமவார விரதம். அதாவது எல்லா திங்கட்கிழமையுமே சோமவாரம் தான். ஆனால் அதிலும் குறிப்பாக ஏன் வந்து கார்த்திகை மாதத்தில் வர சோமவாரம் விரதம் அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுன்றதை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் தெரியுமா? என்னோட வாழ்க்கைக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்லைங்க, என்ன பண்ணாலும் அப்படின்றவங்க இந்த பதிவு தான் அவங்களுக்காக தான். முதல்ல இது வந்து முருகனுக்கும் விசேஷமானது தான், சிவபெருமானுக்கும் விசேஷமானது தான் சோமவாரம். ஏன்னா அதாவது சிவனோட 6 தத்புருஷம், அந்த 6 இது முகங்கள்லேருந்து வந்தது தான் முருகப்பெருமான். அதனால 2 பேருக்குமே விரதம் நம்ம அனுஷ்டிக்கலாம். சில நான் முருகப்பெருமான் தாங்க வருஷம் வருஷம் நாங்கள் வந்து அனுஷ்டிக்கிறோன்றவங்க அதுவும் நம்ம பார்க்கலாம். இல்லை சிவபெருமானுக்கு அனுஷ்டிக்கிறோன்னா என்ன பார்க்கணும், ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ யாருக்கு நம்ம வழிபாடு பண்ணுறோங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் சோமவார விரதம் எத்தனை நாளுன்னு தெரியணும் இல்லையா? இந்த வருடம் அதாவது கார்த்திகை மாசத்துக்கு எந்த வருஷமே இல்லாத ஒரு சிறப்பு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அமைஞ்சிருக்கு. என்ன தெரியுமா? கார்த்திகை மாதம்னாலே சோமவாரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் கார்த்திகை மாதம் தொடங்குறதே சோமவாரத்துல தொடங்கி அதே மாதிரி முடியறதுமே சோமவாரத்துல தான் முடியுது. இதை விட ஒரு சிறப்பு வாய்ந்த பலன் இருக்குமா? அதுல இந்த வாரம் முதல் சோமவாரத்துல ஏன் ரெட்டிப்பு பலன் போட்டிருக்கேன்னா, பிரதோஷமும் அடங்கியிருக்கு. அதுவும் தேய்பிறை பிரதோஷம். நம்ம பிரச்சனைலாம் தேஞ்சு போகிறதுக்கு உண்டானது. அதை அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன் பகுதி 4ல். ஸோ மொத்தம் 5 வாரங்கள் அமையப்பட்டிருக்கு நமக்கு இந்த வருஷம் இருக்கிறக்க கார்த்திகை மாதம் சோமவாரம். சோமவாரத்திலேயே தொடங்கி சோமவாரத்திலேயே முடிகிற ஒரு அற்புத கார்த்திகை மாதம் தான் இந்த வருஷம் நமக்கு அமையப்பட்டிருக்கு. அதனால இதை யாரும் தவற விட வேண்டாம். சரி, முருகப்பெருமானுக்கு தாங்க நாங்கள் இருக்க போகிறோம் அப்படின்றவங்க தவறில்லை. சிவபெருமானுக்கு விரதம் இருந்தாலும் ஒன்று தான், முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தாலும் ஒன்று தான். நம்ம எப்போ தான் நம்ம வந்து ஒரு 10 பதிவுகள் பார்த்துருக்கோம். பலன் தரும் பதிவுகளை முழுக்க முழுக்க முருகருக்கு பற்றின உண்டான அனைத்து திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல் வகுப்பு, ஸோ எல்லாமே நம்ம போட்டு பண்ணியிருக்கோம். எப்படி வழிபாடு பண்ணணும்னு இப்போ தான் பார்த்தோம். அதனால் கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கடைசியாக பகுதி 10 வந்து நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணுறவங்க பகுதி 1ஐயும் பகுதி 10ஐயும் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா பகுதி 1ல் எப்படி முறையாக விரதம் இருக்கணும், எப்படி ஆரம்பிக்கணும் எல்லாமே சொல்லியிருப்போம். அது எல்லா விரதத்துக்குமே பொதுவானது தான். எதுவாக இருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பிரபஞ்சம் நம்முடன் பேசும் அற்புத நேரம் அது. ஸோ முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக ஷட்கோண தீபம் ஏற்றணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பாக 6 விளக்கு ஏற்றுங்க. நடுவில் சஷ்டி கந்தர் ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா, ஓமுன்னு போட்டு ஒரு விளக்கு நடுவில் சஷ்டி கந்தர் விளக்கு ஏற்றி சிகப்பு செவ்வரளி மலரால் சூடிடுங்க. கண்டிப்பாக நெய்வேத்தியம் பால், நாட்டு சக்கரை, கொஞ்சம் ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு வச்சிடலாம். இல்லை வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தப்பே இல்லை. எங்களுக்கு டைம் இருக்குங்க, நாங்கள் வீட்டில் தான் இருக்கோன்னா ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் எதை வேணாலும் செய்யலாம், தவறே கிடையாது. என்ன வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் என்ன கண்டிப்பாக என்ன மந்திரம், என்ன பாடல்கள், என்ன பாராயணம் பண்ணலாம். ஸோ நம்ம பதிவு பார்த்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல், வேல் வகுப்பு, இது எல்லாமே நம்ம 10 பதிவுகளுமே கொடுத்துருக்கோம். அதை போய் பாருங்க. இவ்வளோதான். சரி, இல்லைங்க நாங்கள் சிவபெருமானுக்குத்தான் இருப்போம், சோமவாரம் அவருக்கு மட்டும்தான் அப்படின்றவங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. சோமவாரம் திங்கட்கிழமை நமக்கு ஆரம்பிக்கிறதே 17ஆம் தேதி திங்கட்கிழமை. நமக்கு எப்படி வந்து ஒரு விரதம் ஆரம்பிக்கிறோம்னு நம்மளோட பதிவு பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எப்பவுமே பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிப்போம், விளக்கு ஏற்றுவோம். நார்மலாகவே எந்த விரதமாக இருந்தாலும் நம்ம வாசலில் 2 தீபம் ஏற்றுவோம். அதுவும் கார்த்திகை மாதம் முழுக்க விளக்கு ஏற்றணும். ஏன்னா பகுதி 1லேயே சொல்லியிருக்கோம், இது வந்து விளக்கிடும் மாதம். அதனால் மார்கழியில் எப்படி விளக்கேற்றுறோமோ அதே மாதிரி கார்த்திகையிலேயே நம்ம விளக்கேற்ற ஆரம்பிச்சிடணும். ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ 2 நிலவாசலுக்கு வெளியில் அது எப்போ அது எல்லாமே பிக்சரில் வரும் பாருங்கள். ஸோ சோமவாரம் அப்படின்றது என்ன, எதனால் வந்து இந்த சோமவாரம் அப்படி ஒரு பிரசித்தி பெற்றது கார்த்திகை மாதம்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் சந்திரன் மனோகாரகன். அவர் ஒரு சாபத்தினால, தக்ஷனோட சாபத்தினால தேய்வாயின்றார். ஆனால் சந்திரன் தேஞ்சா எப்படி இரவு பகல் கலந்து வரும், வராது இல்லையா? அப்போ அந்த சாப விமோச்சனத்துக்கு ஒரு விடிவு வேணுங்கிறனால சிவபெருமான் அப்படிப்பட்ட யாரு சந்திர பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்து அவரை மீண்டும் வளர செய்து 15 நாள் வளர்ப்பிறையாகவும் 15 நாள் தேய்பிறையாகவும் இருக்க சொல்லி அவரை தன் சிரத்தின் மேலே ஒரு பிறை சந்திரனாக சூடிக்கொண்ட ஒரு அற்புத திருநாள் தான் சோமவாரம். அதாவது சந்திரன் வரம் பெற்று தன்னுடைய சாபம் நீங்க பெற்ற திருநாள் எதுனா கார்த்திகை மாசத்துல வர சோமவாரம். அதனாலதான் அவ்வளவு தவறு செய்த யாரு மதிக்காம ஒரு தவறு செஞ்ச தன்மேல் நான் தான் அழகு அப்படின்னு கந்தர்வம் ஆணவம் கொண்ட சந்திர பகவானுக்கே வாழ்வளித்து மீண்டும் அவருக்கு வந்து வாழ்வை கொடுத்த அற்புத திருநாள் தான் சோமவாரம். அது நடைபெற்றது கார்த்திகை மாதம். எல்லா மாதத்தும் சோமவாரம் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் கார்த்திகை மாதம் மட்டும் இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிசிறப்பு. ஏன்னா அவர் எப்படி சாப விமோச்சனம் பெற்றாரோ நமக்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு விமோச்சனம் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம எல்லா வழிபாடுமே செய்கிறோம். ஸோ சந்திரனுக்கு எப்படி அது நடந்ததோ அதே மாதிரி நமக்கும் நம்ம வாழ்க்கையில நடைபெற்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும், ஏன்னா சோமவார விரதம் எதுக்கு நம்ம கடைப்பிடிக்கிறோன்னா, எந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லைன்னு நம்ம நினச்சி இன்னை வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமோ, நாம் நம்பிக்கையாக உறுதியாக திடகாத்திரமாக சிவபெருமானை பற்றிட்டு அவரோட திருப்பாதத்தை வணங்கி அவரோட திருவடியில் நம்மளுடைய விண்ணப்பத்தை சொல்லும்போது மனமுருகி உள்ளமுருகி நம்மளோட வேண்டுதல் அவருக்கு சொல்லும்போது கண்டிப்பாக செவிசாய்ப்பார். ஏன்னா அவரு பிறை சந்திரனுக்கே வாழ்வளித்து தன் சிரத்தின் மேலே சூட்டி கொண்ட ஒரு வரம் கொடுத்தவர். நம்மளோட பிரச்சனைக்கு செவிசாய்க்காம இருப்பார், கண்டிப்பாக செவிசாய்ப்பார். ஆனால் நம்மளை வேண்டுதல் உண்மையாக இருக்கணும், நம்மளுடைய அர்ப்பணிப்பு உண்மையாக இருக்கணும், நம்மளுடைய பக்தி உண்மையாக இருக்கணும், நம்மளுடைய எண்ணம் எதை நோக்கி நம்ம பயணிக்கிட்டு இருக்கோம், நல்ல விஷயத்துக்கு தான் ஆண்டவன் வந்து கொடுப்பார். நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லலாம். ஏன் வந்து அசுரர்களுக்கெல்லாம் கொடுக்குறாரு வரம், அவங்களுக்கெல்லாம் கொடுத்து தானே கஷ்டப்பட்டு இப்படி பண்ணுறாருன்னா கரெக்ட். ஏன் அசுரர்களுக்கு வரம் கொடுத்தார்? அவர்களோட உழைப்பின் பலனை அவர்கள் கண்டிப்பாக கடவுளாகவே இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும். அவங்களுக்கும் தெரியும் இவர் வரம் கொடுத்தா அவன் செய்வான். ஆனால் ஏன் வரம் கொடுத்தாங்க? அவங்க தவறு செய்வதற்காக இல்லை, அந்த வரத்தை வாங்குவதற்காக பல வருடம் உண்ண உணவின்றி இது இல்லாமல் என்ன கஷ்டப்பட்டு மழை வெள்ளம் புயல் எல்லாத்துலையும் இருந்து அதை நம்ம சாதிச்சு காட்டுறாங்களா என்ன, அதை அவங்க அதையே அவங்க நல்லது செஞ்சிருந்தாங்கன்னா ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க செஞ்சது தீமை செயலாக போயிடுச்சு. அதனால அவங்கள அழிக்க வேண்டியதாக போயிடுது. ஸோ அதனால தான் கடவுள்கிட்ட வர இருக்கிற ஆயுதம் வந்து ரெண்டு வகையாக பயன்படும். ஒன்று நல்லவங்களை காக்கிறதுக்கும் பயன்படும், அதே ஆயுதம் கெட்டவங்களை அழிக்கிறதுக்கும் பயன்படும். ஸோ சோமவாரம் விரதம் அப்படின்றவங்க இப்போ 5 வாரம், ஒரு வாரம் நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு இந்த பிரச்சனையை முடியவே முடியாதா சுவாமின்னு இருக்கிறவங்க இந்த விரதம் அனுஷ்டிங்க. 5 வாரம் அனுஷ்டிங்க, ரொம்ப நல்லது. ஆண்களுக்கு பிரச்சனை இல்லை, பெண்களுக்கு எப்போ இருக்கிற அதே கேள்விதான், மாதவிடாய் காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு. அதை கணக்கு பண்ணி அதுக்கப்புறம் வர சோமவார விரதத்தை கணக்கு வச்சுக்குங்க. இல்லை ஆரம்பிச்சிட்டோம் 5 வாரமும் நாங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறோன்னா இருங்க. பூஜை அறைக்கு போகாமல் வெளியிலே இருந்து உங்கள் கணவர்மார்களை பிள்ளைகளை விளக்கேற்ற சொல்லலாம். நீங்கள் வெளியிலிருந்து புத்தகம் படிக்கலாம், விரதத்தை அப்படியே தொடரலாம். பூஜை அறைக்கு மட்டும்தான் செல்லக்கூடாது, ஏன்னா தீட்டு காலம்ன்றதுனால. மற்றபடி எதுக்கு நம்ம இந்த விரதம் இருக்கிறோன்னா, இந்த பிரச்சனைக்கு எனக்கு முடிவு கிடைக்காதா சுவாமி, இதுலேருந்து நான் வெளியில வர மாட்டேனா அப்படின்றவங்களுக்கு தான் இந்த விரதம். அனுஷ்டிச்சு பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் அடுத்த கார்த்திகை சோமவாரத்துக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எப்போ நிலவாசலுக்கு வெளியில, நல்லா தெரிஞ்சுங்க, நிலவாசலுக்கு வெளியில தான் ஏற்றணும். நிறைய பேருக்கு நிலவாசலுக்கு உள்ளே ஏற்றணுமா, வீட்டுக்குள்ளே ஏற்றணுமா, வெளியில ஏற்றணுமா, எங்கே? எப்பவுமே வெளியில ஏற்றிட்டு தான் வீட்டுக்குள்ளே ஏற்றணும், அது தெரிஞ்சுக்குங்க. நிலவாசலுக்கு முன்புறமாக, அதாவது வெளியில. சரி, இது ஏற்றுறோம். வீட்டு ஃபுல்லாக நறுமண மலர்கள் சூடுங்க. நல்லா முன்னாலே வாஷ் பண்ணி வச்சிருங்க வீட்டை. நல்லா வந்து சாம்பிராணி தூப தீபம் காட்டி வைங்க, மலர்கள் போடுங்க, ஊதுபத்தி ஏற்றுங்க, வீடு ஃபுல்லாக நறுமணமாக இருக்கணும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஸோ அதனால் அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு நெய்வேத்தியம் வைங்க. முடியவே இல்லைங்க, டைம் இல்லை அப்படின்றவங்க பரவாயில்ல, வெத்தலை பாக்கு வாழைப்பழமாவது வைங்க. இல்லை வீட்டில் இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கா அதை கூட வைங்க. இல்லை பால் காசி சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஏலக்காய் போட்டு வைங்க. அப்புறம் லிங்கம் வச்சிருக்கிறவங்கன்றவங்க சங்காபிஷேகம் பண்ணுங்க. சங்காபிஷேகம் பண்ணுறது வந்து ஒரு முறை இருக்குது. நம்ம வீட்டில் சங்கு இருக்குது, வலம்புரி சங்குனா அதில் வச்சு தீர்த்தம் வச்சு நாம் அபிஷேகம் பண்ணால் நல்லது. அப்படி இல்லைன்னா கோயிலில் இருக்கிற ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு சோமவாரத்தில் சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த மாதம் முழுக்க விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த சங்காபிஷேகத்தை பார்க்கணும், ரொம்ப நல்லது. அந்த உங்களுக்கு பலனை உடனே கிடைக்கும். இல்லை அதே மாதிரி வில்வத்தால் அர்ச்சனை, முருகனுக்கும் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணலாம், சிவபெருமானுக்கும் அர்ச்சனை பண்ணலாம். ஏன்னா சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன். இதில் எந்த கருத்துமே மாற்று கருத்துமே வேணாம். ஸோ இதுதான். இப்போ இது விளக்கிடும் மாதம் சொன்னனால தானம் பண்ணணும் இல்லையா? ஸோ கோவில்களுக்கு இந்த மாதம் முழுக்க விளக்கேற்றுவாங்கிறனால நீங்கள் எண்ணெய் வாங்கி தரலாம், அகல் விளக்கு வாங்கி தரலாம், திரி வாங்கி தரலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது கோவிலுக்கு மட்டும் இல்லை, யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட நீங்கள் விளக்கு தானம் செய்யலாம். நம்ம பகுதி 1லேயே அது சொல்லியிருக்கிறோம். அதனால் அது ரொம்ப ரொம்ப நல்லது. கோயில், சின்ன சின்ன கோயில்கள்லாம் எண்ணெய் ஏற்றத்துக்கு கூட கஷ்டப்படுற சின்ன சின்ன கோயில்கள் வந்து அவங்க சொந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா கூட நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது தவிர எப்பவும் சொல்கிறது தான் அன்னதானம். எந்த விரதம் இருந்தாலும் அந்த விரதத்துக்கு ஒரு உடனே பலன் கிடைக்கணுமா? உங்களுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுறவங்களுக்கு ஒருவேளை சோறு வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப பழக்கம். இல்லையா ரோட்டோரத்தில் படுத்துட்டு இருக்காங்க, குளிரில் நடக்கிறாங்க, ஒரு போர்வை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ஒரு துணி இல்லையா துணி வாங்கி கொடுங்க. ஒரு பொங்கல் தீபாவளி வருதா, நீங்கள் துணி எடுக்கிறீங்க, யாராவது வேடிக்கை பார்க்க கஷ்டமாக இருக்குன்னுமா அவங்களுக்கு ஒரு துணிமணி வாங்கி கொடுத்தா கூட அதுவும் தானம் தான். ஸோ நாம் என்ன விரதம் இருந்தாலும் எந்த அளவுக்கு நம்ம தானம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு நல்ல பலனை உடனடியாக இரட்டிப்பு பலனாக பெற்றுத்தரும். ஏன்னா நமக்கு இப்போ ஆரம்பிச்சிருக்கிற சோமவார விரதமே பிரதோஷத்துல தான் ஆரம்பிக்குது. அது இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. ஸோ பிரதோஷம்னாவே அன்னதானம். பிரதோஷத்துக்கு நான் தனிப்பதிவு இதுக்கப்புறம் தரேன். ஏன்னா அது சாயங்காலம், இது முதல்ல காலையிலே ஆரம்பிக்கிறனால அது முதல் கொடுத்துட்றேன், மன்னிச்சுங்க, சண்டே தான் நான் தரேன். அடுத்த ஒரு 2 hours 3 ஹவர்ஸில் பிரதோஷ பகுதி நான் கொடுக்குறேன். அதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே புரியும் எந்த முறையில் வலம் வரணும்னு சொல்லியிருப்பேன். சிவபெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் இப்படி தான் வலம் வரணும்னு ஒரு முறை சொல்லப்பட்டிருக்கு. அது நம்ம சேனலில் ஆரம்ப காலகட்டத்தில் போட்டோம். இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தனால நான் புதுசாக கொடுக்குறேன் சோமவார விரதத்தை. ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனை எனக்கு தீரணும்னு நினச்சி விடாப்பிடியாக அவரோட திருவடி சேர்ற எல்லாருக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதம் முடியறதுக்குள்ளவே அதுக்குண்டான வழியோ இல்லை அதுக்குண்டான மார்க்கமோ ஆண்டவன் காமிப்பார். அப்புறம் படிக்க வேண்டியது சிவபெருமானுக்கு நான் இன்னும் சொல்லவே இல்லை நினைக்காது. சிவபெருமானுக்கு எப்பவுமே சிவபுராணம் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. திருஞான சம்பந்தர் அருளி செய்திருக்கு, மாணிக்கவாசகர் அருளி செய்த சிவபுராணம் இருக்குது. ஸோ